الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனான அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். வார்த்தையிலே உண்மையான வார்த்தை அல்லாவின் வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டல் என்றும், காரியங்களே மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் அனைத்துமே வழிகேடுகள் என்றும், வழிகேடுகள் நாளை மறுமையில் நரகத்தை இட்டுச் செல்லும் என்றும் ஒவ்வொரு உரைகளிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கொண்டு ஆரம்பம் செய்வார்கள். அன்பார்ந்த அல்லாவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவோட கடமையை அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்துல சொல்றான், ஜும்மாவுக்கு உங்களை அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், அல்லாவை நினைவு கூறுங்கள். வியாபாரத்தை நீ என்ன செய்ய விட்டுட்டு நீங்க ஜும்மாவுக்கு அழைப்ப வந்துருங்க, நீ நினைவு கூறுங்க, விரைந்து என்ன செய்ய நீங்க என்ன செய்யணும், அதை விட்டுட்டு விரைந்து வந்துருங்க. அதே மாதிரி நீங்க தொழுகை இதை வந்து நீங்க அந்த ஜும்மா கடமையை முடிச்சு தொழுந்த பிறகு நீங்க என்ன செய்ய பூமியில அல்லாவின் அருளை தேடிக்கொள்ளுங்கள், அல்லாவை அதிகம் நினைவு கூறுங்கள்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். இப்படி செஞ்சனா நீங்க வெற்றி பெறுவீர்கள். ஏன்னா ஜும்மா தினங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான என்ன அல்லாஹ் மிக்க பாயிண்டா சொல்றான். என்னது அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை நினைவு கூறுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பகுதி. ஏன்னா மனித சமூகம் உலக வாழ்க்கையில மூழ்கிடுறோம். அதான் அல்லாஹ் பாருங்க, இந்த சமூகத்தை ஒரு சிறப்பாக ஒவ்வொரு ஜும்மாக்களையும் நாங்க ஏதோ அல்லாஹ் பத்தி செய்தியை நாங்கள் கேட்டுக்கொள்றோம். அந்த கிழமைக்கு ஒருக்கா எங்களுக்கு ஒரு அப்டேட் நடந்துகிட்டு இருக்குது. அதான் சொல்றான், அது அப்படி நடந்தீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீங்க சொல்லி அல்லாஹ் தெளிவா சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் வந்து உங்களுக்கு தெரியும், உலக மனித சமூகத்துல நம்மள எல்லாமே எல்லாமே யார் பெரிய பெரிய பொருளாதாரத்தில் உள்ளவங்களா இருக்கலாம், அதே மாதிரி ஏழைகளா இருக்கலாம், எல்லாத்துக்குமே இந்த கடன்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். பொருளாதார உலகம் இன்னும் திரட்டுறதுக்காக கடன் வாங்குவாரு, அன்னன்னைக்கு அத்தியாவசியம் தேவைக்காக கடன் வாங்குவாரு. அதுல விதிவிலக்கு இல்லை, எல்லாத்துலயும் கடன்கிறது வந்து எல்லாத்துக்குமே மூழ்கி இருக்கிறாங்க. இந்த கடனை வந்து ISLAM எப்படி வைக்குதுன்னு பாருங்க. ISLAM வந்து கடன் எப்படி சொல்றது, வட்டியை வந்து அறவே செய்ய முடியாது. எது வட்டியை வாங்குறதா இருக்கலாம், வட்டிக்கு கொடுக்கிறதா இருக்கலாம், வட்டிக்காக சாட்சி சொல்றதா இருக்கலாம், இதெல்லாம் அறவே கூடாது. கடனை அனுபவிக்குது.
கடனை ISLAM எப்படி வச்சிருக்குது? கடன் வந்து நீ கடன் வந்து செய்யணும், கடன் வந்து கொடுக்கறத ISLAM வந்து அது ஒரு ஒரு அழகாக வச்சிருக்குது. எந்த அளவு வச்சிருக்குது? நீ உலகத்துல பாத்தீங்கன்னா அமெரிக்கா போன்ற நாடுகள்ல ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல எந்த அளவு நடக்குதுன்னா அந்த நாடு வந்து பொருளாதார வீழ்ச்சி அடையுது. அது காரணம், பொ- பொருளாதார வீழ்ச்சி அடைகிற காரணத்தை ஆய்வாளர்கள் தேடுறாங்க. ஏன்னா அந்த அந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா ஒரு கோடி ரூபா, ஒரு கோடி உள்ள பெருமதியான அந்த சொத்துக்களுக்கு ஒன்றரை கோடி ரூபா லோன் வாங்குவாங்க. அந்த அளவு வந்து தேடி பாக்குறாங்க. இது என்ன நடக்குதுன்னா வட்டி வியாபாரம், வட்டி முறை தான் இந்த நாடோட வீழ்ச்சிக்கான காரணம் சொல்லி இன்னைக்கு வட்டி இல்லாத முறையை என்ன செஞ்சிருக்கிறாங்க, கடனை வட்டி இல்லாத கடன் முறையை இன்னைக்கு அவங்க யூஸ் பண்றாங்க. அது என்னைக்கு எந்த அளவு இருக்குது? இன்னைக்கு இஸ்ரேல் சமூகமா இருக்கலாம், சைனாவா இருக்கலாம், நிறைய நாடுகள் என்ன நடக்கிறாங்க, கடன் வந்து கொடுக்குறாங்க, வட்டி இல்லாத கடன். அது எங்க இருந்து கொப்பி அடிச்சான்னு சொல்லி பார்த்தால் இந்த மார்க்கத்துல இருந்து அவங்க பாக்குறாங்க. இங்க எங்கட மார்க்கத்தை இந்த நாங்க இந்த மார்க்கத்தை விளங்குனதை விட இந்த மார்க்கத்துக்காக எதிராக உள்ளவங்க நல்லா விளங்கி இருக்கிறாங்க. இதை பத்தி ISLAM எங்களுக்கு எப்படி அழகா சொல்லுன்னு சொல்லி நாங்க பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன்ல சொல்லும்போது சொல்றாங்க, இப்ப நம்மளுக்கு வந்து ஒருத்தர் நம்ம என்ன செய்யறோம், ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா கடன் கேட்கிறாரு, ஒரு லட்ச ரூபா நம்ம தந்தோம்னா ஒரு தள்ள ஒரு லட்ச ரூபா அவர் கொடுக்குறோம், ஒரு மாசத்துல தாரேங்கிறாரு. இதை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லட்ச ரூபா தர்மம் செஞ்சு நன்மை கிடைக்கும். நீங்க ஒருத்தருக்கு கடனா தான் கொடுத்தீங்க ஒரு லட்ச ரூபாவை, ஆனா என்ன செய்யுது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லட்ச ரூபா தர்மம் கிடைக்கும் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த காலம் முடிந்தால் ஒருத்தர் வந்து நம்மளோட ஒரு லட்ச ரூபா வாங்கி ரெண்டு மாசமோ மூணு மாசங்களோ ஏற்படும் போது அதை வந்து இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது, அந்த நாள் முடிஞ்ச பிறகு இருமடங்காக இந்த தர்மம் செஞ்சமா நன்மை கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபா. இன்னைக்கு நாங்க சமூகத்துல நாங்க ஒருத்தர் கடன் பத்தாயிரம் கொடுக்கணுமே, பத்தாயிரம் நம்ம தர்மம் செஞ்சு க- கடனா கொடுத்திருந்தாலும் பத்தாயிரம் ஒரு நாள் தர்மம் செய்ய முடியுமா? இது வந்து பார்க்கும்போது விளங்கும், என்ன இது வந்து என்ன அது சாத்தியமா அப்படின்னு. அப்படி இல்லை, ISLAM நல்லா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த அளவுல நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தர்மம் செஞ்சு அந்தந்த நாளைக்கு ஒவ்வொரு லட்சம் ரூபாய் தர்மம் செஞ்சு நன்மை கிடைக்கும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை பத்தி அல்லாஹ் சொல்லுவான், எழுபத்தி மூணாவது அத்தியாயம் இருபது வசனத்துல சொல்றான், நீங்க கடன் கொடுங்க, நீங்க தொழுகையை நிலைநாட்டுங்க, ஜக்காத் கொடுங்க, அதே மாதிரி கடன் கொடுங்க. கடன் கொடுக்கறத வந்து ISLAM வந்து என்னது அது அனுமதியா வச்சிருக்குது. அது மட்டுமான்னு சொல்லி பார்க்கும்போது கடன் படும்போது இஸ்லாமிய ஒரு முறை வந்து வச்சிருக்குன்னா கடனை வந்து எழுதி கொள்ளுங்கள், சாட்சி வச்சு எழுதி கொள்றது. நாங்க வந்து கடன் கொடுத்தால் அது எழுதுறது நம்ம வந்து குறைவா தான் இருக்கிறோம். என்ன காரணம்? அதுல வந்து சரியான விளக்கம் இல்லாத காரணம். ஆனா கடன் கொடுக்க ரெண்டு பேர் சாட்சி இருந்து அதை எழுதி கொள்ள சொல்லி சொல்லுது. அதே மாதிரி இப்ப நான் இன்னைக்கு எப்படி இஸ்லாமிய சமூகம் எப்படி இருக்கிறாங்கன்னா கடன் விஷயத்துல வந்து இப்ப நான் வியாபாரம் முறையில செய்யும் போது நாங்க தொழில் செய்யறதுல ஒரு பொருளை நாங்க ஒரு பொருளை விற்கிறதுக்காக கடன் கொடுப்போம். ஏன் கொடுக்கிறோம்? ஒரு பொருள்ல வந்து எங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கிறதுனால ஒரு கடன் கொடுப்போம். மூணு மாசமோ நாலு மாசமோ ஒரு ஐட்டமா. நம்ம காசா ஒருத்தர் கேட்டா கடன் கொடுக்கறது குறைவு.
பொருளா கேட்டோம்னா அவருக்கு ஒரு லாபம் அதுல கிடைக்குது. அவர் என்ன செய்வாரு, அந்த அந்த லாபத்தினூடாகத்தான் கடன் கொடுப்பாரு. அது ISLAM அதை மறுக்கல, அதை செய்யலாம். ஆனால் இப்ப என்ன அந்த பொருளாதார முறை எந்த அளவுல போய்கிட்டு இருக்குன்னா, இஸ்லாமிய சமூகம் கிட்டத்தட்ட நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விதமானவர்கள் வட்டியோட தான் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, ஒருத்தர் வந்து ஒருத்தர் சாதாரண ஒரு இம்போர்ட் பண்றவர் எடுத்தாலும் அவர் இம்போர்ட் பண்றவர்கிட்ட ஒரு ஒரு சொல்லுவோம் ஒரு கோடி ரூபாய் சாமான் இருக்குன்னா அந்த ஒரு கோடி ரூபாய் என்ன செய்றாங்க, ஒரு கோடி ரூபாய் காசு, ஏன்னா அவர் காசு இல்லாதனால அவர் இம்போர்ட் பண்ணுவார். சில சில டைம் ஏற்படும் போது இன்வெஸ்ட்ங்கிற பேர்ல அந்த பொருளை என்ன செய்வாங்கன்னா பங்குக்கு போக மாட்டாங்க. லாப நஷ்டத்தை பொறுப்பெடுத்து அந்த ஒரு கோடி ரூபாய் தார லாப நஷ்டத்தை பொறுப்புன்னு சொல்லி பார்ட்னர் எடுக்க மாட்டாங்க. என்ன செய்யறாங்கன்னா அந்த ஒரு கோடி ரூபாய் தாரேன், என்ன பொருள் எடுக்கிறையோ அந்த பொருளை விற்கிற பொருள் இருக்குமே, அந்த பொருளை விலை ஒன்று இருப்பாங்க, ஆயிரம் ஒரு ஒரு துண்டு ஆயிரம் ரூபான்னு சொல்லி வந்தால் அது ஒரு இருநூறு ரூபா கூட போட்டு பில் பண்ணி அதை தா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாவோ ஒரு கோடி பத்து லட்சம் ரூபா அமௌண்ட் என்ன செய்வாங்க, அதை பேசிக்கிட்டு அதை மூணு மாசத்துல என்ன செய்வாங்க, செட்டில் பண்ண சொல்லுவாங்க. காசு தான் கொடுக்கிறாரு, அதுக்கு சொல்லிக்கிறது நாங்க வியாபாரம் தானே பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஒன்பதான வீதமான மக்கள் இந்த இந்த முறையை தான் செய்யறாங்க. நீங்க பேங்க்ல எடுத்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, எல்லாம் சொல்றாங்க, அது முஸ்லீம் இஸ்லாமிய பேங்கா இருக்கலாம், ISLAM அல்லாத பேங்கா இருக்கலாம், எல்லாத்துலயும் என்ன நடந்துகிட்டு இருக்குது இந்த முறையை என்ன சொல்றாங்க. நீங்க ஒரு அமௌண்ட் சல்லி கேட்டா என்ன சொல்றாங்க, நீங்க ஓடி வைங்க, செக்ஸ்களை ஓடி வச்சு நான் உங்களுக்கு தாரோம், பேமெண்ட்டை செட்டில் பண்றோம்னு சொல்லி இந்த கடன் முறையை விட்டுட்டு வட்டிக்கு நெளிஞ்சு போறாங்க. என்ன காரணம்? உலக ஆதாயம். ஒருத்தர் நாங்க என்ன சொல்றோம்னா, ஒருத்தர் வியாபாரம் பண்றதுக்கு, ஒருத்தர் பங்குக்கு வர்றதுக்கு எந்த குற்றம் இல்லை, பங்கு வரணும், அவரும் தொழில் செய்யணும், அவர் வாழணுமே. ஆனா அந்த முறை ISLAM மறுக்கல. ஒரு லாப நஷ்டத்துல நூறு வீதத்துல ஐம்பது வீதமோ நாற்பது வீதமோ ஒரு பர்சன்ட் படி அடிப்படையில லாப நஷ்டத்தை ஒத்துக்கொண்டு வியாபாரத்துல பார்ட்னரா செய்யற ISLAM மறுக்கல. இவங்க எப்படி செய்யறாங்க, பொருட்களை எடுத்து அந்த பொருளோட விலையில இருந்து கூட வச்சு அந்த கடனுக்கான விலையை கூட வச்சு ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க. இன்னைக்கு சமூகத்துல இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் நூத்துக்கு தொண்ணூறு ஒன்பது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமா, அதே மாதிரி ஒரு பொருளை ரெண்டு வேலை வைக்கிறது, கடனுக்கு ஒரு வேலை, காசுக்கு ஒரு வேலை, இஸ்லாமிய சமூகம் செய்யுது. அதே மாதிரி என்ன செய்யுது, பொருளோட கொண்டிட்டிக்கு விலை வைக்கிறது வேற, ஒரு நூறு எடுத்தா ஒரு விலையும் பத்து எடுத்தால் ஒரு விலைங்கிறது வேற. ஆனால் கடனுக்கு ஒரு காசு விலைன்னு சொல்லி இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா அந்த கடன் சம்பந்தமான அதுல கிடைக்கக்கூடிய சதக்காவை அறியாத காரணம். இதை பத்தி எந்த சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவர்கிட்ட வந்து பக்கத்துல வாராரு ஒரு சஹாபி, ரசூலோட பள்ளியில என்ன சார் ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கு இருக்காங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் வாக்குவாதத்துல ஈடுபடும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்கும்போது கடன் சம்பந்தமா ரெண்டு பேரும் பேசப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. அதை கொடுத்தவருக்கு சொல்றாங்க, நீங்க அறவாசி குறைச்சிக்கோ, மத்தொரு சார் நீ அவருக்கு செட்டில் பண்ணுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு கடன் பட்டவர் ஒரு அமௌண்ட் ஏதோ ஒரு அடிப்படையில ஒன்பது லட்சம் ஒரு ஒரு கோடி ரூபாய் கடன் பட்டிருப்பாரு, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் பட்டிருப்பாரு. ஆனா அவருடைய வியாபாரம் மூலியம் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவர் ஏதோ நிலையில பாதிக்கப்படும் போது ISLAM எப்படி வச்சிருக்குன்னு பாருங்க, அறவாசியை குறைச்சது. அப்ப ஐம்பது லட்ச ரூபாய் கொடுக்க இருந்தா இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் அதை வாங்கிக்கன்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு போதிக்குது. எவ்வளவு அழகான ஒரு மார்க்கம். கடன் கொடு, கடன்ல என்ன சரி அவர் என்ன சரி பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டிருந்தா அதை குறைச்சி எடுத்துக்கப்பா, உனக்கு தர்மமா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து மறுமையில ஒரு அடியனை கூப்பிட்டு விசாரிப்பானா, ஒரு பொருளாதாரம் நிறைஞ்ச ஒருத்தரை கூப்பிட்டு விசாரிப்பானா, நான் உனக்கு பொருளாதாரம் தந்தேன், நீ என்ன செஞ்சேன்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அவன் சொல்லுவாராம், ஏல நீ பொருளாதாரம் தந்த, இந்த பொருளாதாரம் வந்து யார் கஷ்டப்படுறா, நான் பொருளாதாரம் வியாபாரம் பண்ணேன், பொருளாதாரம் கடனும் கொடுத்தேன், அந்த யார் சரி கடன் கொடுத்தவங்கள கொடுக்க முடியாம இருக்கிறவங்க நான் தள்ளுபடி செஞ்சேன். அதே மாதிரி இப்ப அந்த கொடுக்கக்கூடியவங்க இருப்பாங்களே, சில பேர் இருக்கிறவங்க எப்படி கடன் வந்து வாங்கினவங்க அவங்க வந்து சல்லி இருக்கும் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, அவங்களோட நான் நளினமா நடக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு என்ன நடக்குது, ஒரு கடன் கொடுக்கக்கூடிய கடன் வாங்கினவர் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்போது அவர் கொடுக்கக்கூடியவர் தான் கரடு முரடாக அவர்கிட்ட எடுத்து என்ன செய்வாங்க, அதை கேட்டு அது கடுமையா நடந்துக்குவாங்க. இதை சொல்ற அவரோட நளினமா நடந்துக்குவேன், அதே மாதிரி கொடுக்க முடியாதவங்களுக்கு அவகாசம் கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி சொன்னதுக்காக அல்லாஹ் சொல்வான், நீ அவங்களுக்கு உன்னை விட நான் தான் திரு இந்த படைச்சவன், ஆனா நீனே மன்னிப்பு, நீ என்ன செய்யற கடனை தள்ளுபடி செய்யற. மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, உன்னை பாவத்தை நான் தள்ளுபடி செய்யறேன். எவ்வளவு அழகான ஒரு மார்க்கம். கடன் விஷயத்துல ஒரு அடியான் அடியான் லேஸ்பட்ட விஷயம் இல்லையே. நாங்க வந்து பெரிய அமல்கள் செய்யல, ஆனா எல்லாமே வியாபாரத்து ரீதியா தான் நாங்க இருக்கிறோம் முஸ்லிம்கள். அதை பத்தி சொல்லுவோம் நபிகள் நாயகம் சொல்றோம். அதே மாதிரி இந்த கடனை பத்தி சொல்லும் போது அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பதாவது வசனத்துல சொல்றான், இந்த கடன் கொடுத்த நம்ம கடன் கொடுத்துருக்கிறோம், கடன் கொடுத்து அவருக்கு அவருக்கு செய்ய முடியல, அவர் கடன் கொடுத்துட்டு அவருக்கு கொடுக்க முடியல, அப்ப நீ சிரமப்படுறவங்களுக்கு நீங்க அவகாசம் கொடுங்க. அல்லாஹ் அல் QURAN ல சொல்றான், அவகாசம் கொடுங்க. அதையுமே கொடுத்து என்ன நீங்க அது அது அதை நீங்க அறிவீர்கள்னா இதை கொடுத்தவங்களுக்கு அவகாசம் கொடுத்தும் நீங்க அதுல நன்மையை அதை கொடுத்தும் நீங்க எடுக்க உங்களுக்கு என்ன செய்யல, அதை விட நன்மையை நீங்க அறிவீர்கள்னா நீங்க அதை என்ன செய்ய தர்மா விட்டு விடுங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்ததுன்னு சொல்லி அல்லாஹ் அல் QURAN ல சொல்றான். நாங்க ஒருத்தர் கடன் கொடுக்கிறோம், நாங்க நல்லா இருக்கிறோம், நாங்க பொருளாதார ரீதியா நல்லா இருக்கிறோம், ஒருத்தர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் என்ன செய்ய நீங்க அலால் பண்ணுங்க, அவரை வந்து திருப்பி கொடுக்கறதை விட அலால் பண்றதுதான் சிறந்தது, அதுல அதுல நீங்க என்ன அது நன்மை அறிஞ்சீங்கன்னா நீங்க அதைத்தான் செய்வீங்கன்னு சொல்லி அல்லாஹ் அல் QURAN ல சொல்றான். இப்படி நாங்க நடந்துக்கிறோமா? கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி நன்மை நான் விளைவிக்கிறோமா? இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் என்ன செய்யுது, கடன்கிற விஷயத்துல ஒரு சாதாரணமா பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு அத்தியாவசிய தேவைக்கு கேட்டாலும் அவருக்கு கொடுக்கறதுக்கு என்னது விருப்பம் இல்லை, ஏன்னா அதுல அவருக்கு லாபம் இல்லை உலகத்துல. நான் சொன்னேன், வியாபாரம் மூலியமா கொடுத்தா கொடுப்பாங்க, பல கோடிகள் கொடுப்பாங்க, ஒரு டீலுக்காக கொடுப்பாங்க, பிசினஸ்க்காக. ஆனால் ஒரு நன்மைக்காக, ஒருத்தர் தேவைக்காக, ஒரு கல்விக்காக, ஒரு நோய்க்காக கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? அவங்களுக்கு இதுல ஃபாயிதா, இதுல நன்மை அறியல.
அது தெரிஞ்சா அவங்க செய்ய மாட்டாங்க, அதான் தெரியாத காரணம். அதே மாதிரி இப்ப இஸ்லாமிய மார்க்கம் இந்த மாதிரி என்ன செய்ய, கொடுத்தவங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்ற மாதிரி வாங்குறவருக்கும் சொல்லுது. இப்ப வாங்குறவர் என்ன பாப்பாரு, அவர் இஸ்லாம் வந்து கொடுக்கிறவருக்கு இவ்வளவு சொன்ன மாதிரி வாங்குறவரையும் பார்க்கத்தானே வேணும். வாங்குற பத்தி சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் கொடுக்கிற எண்ணத்தோட வாங்குறாங்களோ அவருக்கு தேவைதான் வாங்கியிருப்பார், எண்ணம் இருக்குதானே, நாங்க கொடுக்கணும், அவருக்கு அவர் வாங்கி நமக்கு கடனா தந்திருக்கிறாரு, அவருக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட யார் வாங்குறாரோ அவருக்கு அல்லாஹ் பொறுப்பெடுப்பான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி யாரு அந்த கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாம சொல்லுமே கொள்ளே போடுறதுக்கே வாங்குவான். சில பேர் ஏமாத்துறது அவனோட நோக்கம். அவனுக்கு இப்ப ஏன் தெரியுமா, அவன் சமூகத்திலேயே ஒரு கேடு கட்டணும்னா இருப்பான். என்னது, எப்படி சரி கடனை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுவான், இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போயிடுவான். இப்படி நிறைய பேர் சுத்துறாங்க கடன் விஷயத்துல. ஏகப்பட்ட நம்ம சமூகம் வந்து சீரழிஞ்சிருக்கிறாங்க, வியாபாரம் பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க விளங்குறது இல்லை. அதுல சொல்றாங்க என்னது, யார் அந்த கடனை வந்து கொடுக்கிற எண்ணம் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்க அல்லாஹ் அல்லாஹ் நாசமாக்கி விடுவான்னு சொல்லி அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா என்னது, நம்முடைய எண்ணத்தை நாங்க என்னைக்கு நினைச்சுக்கணும், கடன் வாங்கினால் கொடுக்கணும், அவருக்கு அவசரமா கொடுக்கணும்னு சொல்லி நாங்க என்ன செய்யணும், நினைச்சு கொள்ளணும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த பொதுவாக என்ன செய்யும், சில பேர் இருக்கிறாங்க, இப்ப சல்லி இருக்கும், கடன் அவங்களுக்கு கொடுக்க முடியும், செட்டில் பண்ண முடியும். ஆனா அவங்க என்ன செய்வாங்கன்னா சொத்து சேர்ப்பாங்க. கடன் விஷயத்துல எப்படி சரி அவன் ஹலால் பண்ணுவாங்க, ஹலால் பண்ணுவானா, அவன் விட்டுருவானா, அவன் கேட்காம இருப்பானாங்கிற சிந்தனையில இருந்துகிட்டு இருப்பாங்க. இதை பத்தி சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் செல்வம் இருந்து கொடுக்கிற சக்தியும் இருந்து அதை யார் செலுத்தாம இருக்கிறாங்களோ அவங்க செய்யறது மிகப்பெரிய அநியாயம், மோசடின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டுமான்னு சொல்லி பார்க்கும்போது கடன்ங்கிறது வந்து லேஸ்பட்ட காரியம் இல்லை. அந்த கடன் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாமே நாங்க வந்து இந்த அல்லாட மார்க்கத்துக்காக பாடுபட்டு உழைச்சு அல்லாட மார்க்கத்துல சஹீதாக்கப்பட்டாலும், நாங்க வந்து அல்லாட மார்க்கத்துல நாங்க சஹீதாக்கப்பட்ட பிறகு சொர்க்கத்துக்கு போவோம். சொர்க்கத்துல என்ன செய்வோம், நாங்க சொர்க்கத்துல நாங்க இருந்துகிட்டு இருப்போம், பறவைகளாக இருந்துகிட்டு இருப்போம். ஆனால் கடன் அவரை என்ன செய்யுமா, தடுக்கும். நாங்க என்ன செய்யறோம், இது அல்லாட விஷயத்துல நாங்க அல்லாவுக்காக போராடி மரணிக்கிறோம், மார்க்கத்துக்காக மரணிக்கிறோம், அது ஓகே. கடன் என்ன செய்யுமா, அவரை தடுத்து கொண்டு இருக்கும் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தர் நபிகள் நாயகத்துக்கு வந்து ஒரு ஒட்டகம் வாங்குறாங்க. ஒட்டகம் வாங்கி அவர் வந்து ஒரு சின்ன ஒட்டகம் வாங்கி அதை வந்து திருப்பி கொடுக்க லேட் ஆகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேட் ஆகுது. ஆகும்போது அவர் கடுமையா வந்து ரசூலுல்லாஹ் வந்து திட்டுறாரு, வந்து பேசுறாரு. பேசும்போது சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அவரை அடிக்கிறதுக்கு இந்த முற்படுறாங்க. அடிக்க முற்படும் போது சொல்றாங்க, அவருக்கு அந்த கேட்க உரிமை இருக்குது. நம்ம கேட்க வந்தவங்க என்ன எப்படி நடந்துக்கிட்டோம், கேட்க வர்றவங்களை வந்து நாங்க வந்து கேட்டா நாங்க வந்து நம்ம கடன் காரந்து கேட்ட சொல்லுவோம், தர இயலாது, பிறகு பார்த்துக்குவோம், இயலாது, கொடுக்க இயலாது, எடுத்து காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு உரிமை இருக்கு, அவர் எனக்கு கடன் தந்திருக்கிறாரு, அவருக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அந்த ஒட்டகத்தை என்ன செய்யணும், அவர் சின்ன ஒட்டகம் தானே இருக்குது, அந்த வயசு கூடிய ஒரு ஒட்டகம் கிடைக்குது. கிடைச்ச நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கடனை வந்து யார் எடுத்து அழகிய முறையில அழகிய முறையில யார் அதை திருப்பி தர்றாங்களோ அவர்கள் அவர்கள் தான் உங்களில் சிறந்தவர்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்னது, நாங்க கடனை தந்து நான் நல்ல முறையில கொடுப்போம். ஒருத்தர் நம்மளுக்கு அவசரமா ஒரு ஒரு லட்ச ரூபாய் காசு தந்தாரு, அப்ப அவருக்கு நான் திருப்பி தரும்போது அவருக்கு ஒரு அன்பளிப்பும் சேர்த்து கொடுக்கிறது. அவர் என்ன எதிர்பார்க்கல, அவர் வட்டிக்கு கொடுக்கல, உங்களோட அவசர தேவைக்கு தான் தந்தாரு. அப்படி தந்தும் நீ என்ன செய்யணும், அவருக்காக அவர் கொடுத்ததுக்காக என்ன செய்யணும், ஏதோ ஒரு அன்பளிப்பு கொடுக்கும்போது என்ன செய்யணும், அதுதான் சிறந்ததுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடன் சம்பந்தம் எந்த ஒவ்வொரு தொழுகையிலையும் அவங்க என்ன செய்வாங்களாம், கடன் வந்து கடன் சம்பந்தமா ஆஹ் அது வந்து துவா கேட்பாங்க. எப்படி அல்லாஹ்வோட பாவத்தை மன்னிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, என்னது கடனிலிருந்தும் பாவத்திலிருந்தும் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு கேட்பாங்களாம். கேட்கும்போது சஹாபா அந்த ஒரு தோழர்கள் கேட்கிறாங்க, ஏன் கடன் சம்பந்தமா நீங்க கேட்கிறீங்க ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யார் கடன் படுறாரோ, நாங்க கடன் பட்ட பிறகு என்ன செய்வோம், அவர் பொய் சொல்லக்கூடியவரா இருப்பாரு, அவர் வாக்குறுதியை மாறு செய்யக்கூடியவரா இருப்பாருன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எந்த அளவுல இருக்குது, நாங்க வந்து கடன் வாங்கின பிறகு என்ன நடக்கும், ஒரு டேட்டை கொடுத்தால் அவர் டேட்டை நம்ம சொன்னா தரமாட்டோம். கடன் வாங்கிட்டான்னா அவர்கிட்ட பொய்யும் அந்த வாக்குறுதி மீறல் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால கடன் சம்பந்தமா என்ன செய்யணும், நாங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எங்களுக்கு எல்லாமே தெரியும், அல்லாஹ் வந்து நாளைக்கு மறு மறுமையில மைசூர்ல என்ன செய்வான், ஏழு கூட்டத்துக்கு நிழல் தருவான். அந்த ஏழு கூட்டத்துல தரும்போது என்ன சொல்லுவான், நீதியான அரசனா இருக்கலாம், அதே மாதிரி என்ன செய்யும், அல்லாஹ்க்காக சேர்ந்து அல்லாஹ்க்காக பிரிஞ்சவங்களா இருக்கலாம், அது மாதிரி வந்து வாலிப வயசுல அல்லாஹ்வோட மார்க்கத்துக்காக கிளைச்சவரா இருக்கலாம், பள்ளியோட தொடர்புள்ளவரா இருக்கலாம். இவங்களுக்கு அல்லாஹ் நிழல் தருவான். ஏழு கூட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. சஹீல் முஸ்லீம்ல வரும் இன்னொரு கூட்டத்தை, எட்டாவது கூட்டத்தை பத்தி சொல்ல வரும். எந்த அளவு வரும்னா, ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் வந்து சகாப ஒரு ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, ஒருத்தர் வந்து கடன் வாங்கியிருக்காரு, கடன் கொடுக்கப்பட்டவர். அவர் என்ன செய்யணும், கடனை கேட்கறதுக்கு அவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு அவர் கேட்கிறாரு, இல்ல அவர் இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது இல்ல அவர் இல்லைன்னு சொல்லி அவரோட வீட்டுல சொல்றாங்க. சொல்லும்போது அவரோட மகன் வெளியில வராரு. மகன்கிட்ட கேட்கிற அவங்களோட தந்தை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பாப்பா வந்து உம்மாட ரூம்ல இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லும்போது அப்ப வெளியில இருந்து சொல்றாரு, அவரை கூப்பிட்டு அந்த சகாபி அந்த தோழரை கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க வெளியில வா, ஏன்னா நீ கடன் கொடுக்கறதுன்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்புறம் முள்ள ஒரு ஏன் ஒளிஞ்சிருக்க, என்ன காரணம், நீ ஒளிஞ்சிருக்க, எனக்கே பறந்து ஒளிஞ்சிருக்க என்ன காரணம்னு சொல்லி கேட்கும்போது அவர் வெளியே வந்து சொல்றாரு, அல்லாஹ் மீது ஆணையாக நான் வந்து உனக்கு கடன் கொடுக்கறதுக்கு நான் பொய் சொல்றதுக்கு பொய் சொல்றதும் வாக்குறுதி சொல்றதையும் நான் பயப்படுறேன், பொய் சொல்ல வரும்னு சொல்லி நான் சொல்றேன், அதனால தான் நான் எனக்கு ஏழை இல்லை, எனக்கு கஷ்டமாவே இருக்குது, ஆஹ் கஷ்டம் எனக்கு ஏழை உனக்கு கொடுக்கறதுக்கான சக்தி இல்லைன்னு சொல்லி அந்த தோழர் சொல்றாரு. சொல்லும் போது சொல்றாரு, அப்படியா, அல்லாஹ் மீது ஆணையாக உண்மையாளுமான்னு சொல்லி, ஓ அல்லாஹ் மீது ஆணையான்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா நான் அல்லாஹ் மீது ஆணையா என்ன செய்யறேன், உண்ட அந்த கொடுக்கக்கூடிய அந்த தர்மத்தை அந்த அந்த கடனை நான் என்ன செய்யறேன், உனக்கு அவகாசம் தாரேன். ஏன்னா அவகாசம் தர்ற காரணம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் அந்த கடன் தர இருந்து அந்த கடன் நம்ம தர இருந்து அவகாசம், அந்த கடனுக்காக அவகாசமும், அதே மாதிரி அவர் என்ன செய்யும், அவருக்காக வந்து டைம் கொடுக்குறாரு, அவகாசமும் கொடுக்குறாரு, அவரை வந்து என்ன விட்டு தள்ளுறாரு, சதக்கா சொல்ற தள்ளுபடி செய்யறாரு, ஹலால் பண்றாரு. இவருக்காக அரிசில நாளைக்கு நிழல் கிடைக்கும்னு சொல்லி சொன்னதாக நான் செவியூற்றேன்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்ல செய்யட்டும்னு சொல்லி அவர் சொல்லுவார், சகாபி சொல்லுவார். அப்ப எட்டு என்ன ஏழு கூட்டம் மாதிரி இந்த கூட்டம் என்னது? இந்த பொருளாதார ரீதியா நாங்க என்ன செய்யறோம்? வியாபாரத்துல நாங்க நிறைஞ்சு நிக்கிறோம். வியாபாரத்துல தான் இஸ்லாமிய சமூகம் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. அதுல பாருங்க எப்படி சொல்றாங்க, யாரு நீங்க வந்து அவருக்காக நீங்க தள்ளுபடி செய்றீங்க, அவருக்கான தள்ளுபடி செய்றீங்க, அதற்கு டைம் கொடுக்குறீங்க. எப்படி சொல்லு ISLAM? சல்லு அது இருந்தவருக்கு கூட யாருக்கு பொருளாதாரம் இருக்கக்கூடியவரா இருக்கிறாரு, அவர் இருந்து பொருளாதாரத்துல இருந்துகிட்டு அவருக்கு ஒரு டைம் கொடுத்தால் நளினமா நடங்க. எப்படி ISLAM வந்து ஒரு அழகிய முறையில கடனை வச்சிருக்குது. ஏன் வச்சிருக்குன்னா, எங்களுக்கு எப்படி பெரிய பாவமாக அல்லாஹ் சொல்றான், வட்டிங்கிறது ஒரு லேஸ்பட்ட காரியம் இல்லை. நீங்க செய்யலாம். நிறைய பேர் இன்னைக்கு பாக்குறோம், பெரிய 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 மாலை மாளிகை வாகனங்கள் எல்லாம் இருக்கும். கேட்டு பார்த்தா பெரிய அளவுல பேங்க்ல வட்டி, பெரிய அளவுல சொத்துக்களை கொண்டு ஈடு வச்சு பேங்க்ல வெளியில பார்க்கும்போது பெரிய அளவுல கொண்டு போயிட்டு இருப்பார். கண்முடிய நாங்க காக்குறோம். பார்த்தால் அவருடைய முறை, அவருடைய வியாபார முறை வட்டியாகவே நுழைஞ்சிருக்கு. அதை விட ஒரு ஏழை என்ன செய்வான்? பரக்கத்தா வாழ்ந்து செய்வான். என்ன நபிகளா அல்லாஹ் சொன்னா, வட்டிங்கிறது லேஸ்பட்ட காரியம் இல்லை. அதான் நபிகள் நாயகம் சொல்ல சொல்றாங்க, அல்லாஹ்வோடையும் அல்லாஹ்வோட தூதரோடையும் சண்டையிட தயார் இருங்க, சண்டையிடுங்க. அல்லாஹ்வோட நாங்க சண்டை போட முடியுமா? முடியாது. அதே மாதிரி என்னது, நாங்க என்ன எந்த நினைச்சுக்கணும், நாங்க வியாபாரம் பண்ணும்போது ஹலாலானதா, இது அல்லாஹ் அனுமதிச்சதா, அது ஹராமானதான்னு சொல்லி நாங்க சிந்திச்சு அதை என்ன செய்வோம்? அல்லாஹ்வோட அருள் என்னன்னா, நாங்க வியா பெரிய அளவுல செய்யணும் இருக்கக்கூடாது, அல்லாஹ்வோட அருள் முக்கியம். அல்லாஹ் சொல்ல, நீ எப்படி சம்பாதிச்சாய் எப்படி செலவழிச்சான்னு சொல்லி மறுபடியும் விசாரிக்கப்படும் சொல்லி. அதனால நாங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி நாங்க என்ன செய்யணும், கடன் கொடுக்கிற சம்பந்தமா கடன் கொடுக்கிறது ISLAM அனுமதிக்குது, கட்டாயம் கொடுக்கணும். அதுவும் நாங்க மத்தவோட கடன் வாங்கி மத்தவோட கடன் வாங்கி கொடுக்க சொல்லி ISLAM சொல்லல. நாங்க பொருளாதாரத்துல செல்வந்தரா இருக்கும்போது சக்திக்குள்ள எங்கட என்ன சக்தி இருக்குதோ அது சில டைம் ஒருத்தர் ரெண்டாயிரம் கேட்பார், பக்கத்து இருக்காரு ரெண்டாயிரம் தாங்க. அவர் சில டைம் ரெண்டாயிரத்தை தான் நம்ம நம்ம மூஞ்ச கண்டாலே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போவாரு. ஏன் காரணம்னா அவர் கொடுக்கறதுக்கு வெட்கம் அப்படி இல்லை. அப்ப நாங்க கண்டுக்காம இருந்துக்கணும், அப்படியே தெரியாம இருந்துக்கணும். சில பேர் நம்ம கேட்க நம்மகிட்ட இருக்குதா பொருளாதாரமா கண்டுக்க விட்டு கொடுங்க. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் தானே அல்லாஹ் தெளிவா சொல்றான், அதுதான்ப்பா சிறந்தது, விட்டுருங்க, ஹலால் பண்ணுங்க. ஆனா ஹலால் பண்ணுங்கிற லேஸ் லேஸ்பட்ட காரியம் இல்லை. ஆனாலும் நாங்க ஹலால் பண்ற உள்ளத்தை நாங்க உருவாக்கணும். ஏன்னா அது வந்து எங்களுக்கு வந்து இந்த உலக வாழ்க்கையோட நாங்க முடிஞ்சிருது இல்லை. எங்களோட வாழ்க்கை மறுமை தான் எங்களோட இலக்கு. மறுமையை தான் பரிபூர்ணமான கூலி இருக்கு எங்களுக்கு. அதெல்லாம் நாங்க என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்காக கடன் கொடுத்து அந்த கடன் மூலியமாக தர்மம். நீங்க எத்தனை பேர் கடனா நீங்க எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்களோ, இப்ப எல்லாமே ஒருத்தர் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்தாலும் ஒவ்வொரு நாளும் செஞ்ச சதக்கா உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. கடன்ல ஒரு முக்கியமான பகுதி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தோழர்கள் என்ன செய்வாங்க, அந்த மரணிச்ச பேர் இறந்தவரை வந்து கொண்டுட்டு வருவாங்க. ஏன்னா நம்ம ஆட்சி அதிகார நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது முஸ்லிம்கள் மரணிச்சா ஜனாசா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் என்ன செய்யற, கடன் பட்டவர் அவர் மரணிக்கிறார், அவர் வந்து தொழுவிக்க போறாங்க. அப்ப கேட்குறாங்க, நீ அவர் வந்து கடனுக்காக அந்த கடன் பட்டிருந்தா அதை விட்டு அதுக்கான சொத்துக்களை என்ன செய்ய விட்டு வச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி விட்டு வச்சிருந்தா அவருக்காக தொழுகை நடத்துவாங்க, என்ன செட்டில் பண்ணிடுவாங்களே. அதே மாதிரி அவர் விடலைன்னா நீங்க உங்களோட தோழர் நீங்களே தொழுந்து கொள்ளுங்க, அந்த ஒரு தொழு வச்சுக்கீங்க, அவங்க தொழுவிக்க மாட்டாங்க. கடனை பாருங்க, நாங்க லேஸ்பட்ட காரியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் நீ பேசுவீங்க, ஜனாசா வீடுகளை சொல்லுவாங்க, நான் பொறுப்பெடுக்கிறேன், நீ பொறுப்பெடுக்கிற, இதுக்கு இந்த கடனுக்கு நாங்க பார்த்துக்குவோம், அதுல நீங்க அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க, நான் செட்டில் பண்றேன்னு சொல்லி சொல்லி வார்த்தையை கொடுத்துவிட்டு வாக்குறுதி தந்துட்டு திருப்பி தரமாட்டாங்க. நாங்க பார்க்கிற கண்கூடி அந்த டைம்ல அந்த மையத்தை எடுக்கிறதுக்காக சொல்லுவாங்க. ஒருத்தர் அந்த வாக்குறுதி கொடுக்கிற கூடியவர் என்ன செய்யணும், இருந்தா நீ வாக்குறுதியை கொடு, இல்லைன்னா நீ கொடுக்க தேவையில்லை. அது அவங்களோட குடும்பம் செட்டில் ஆகும், அவங்க குடும்பம் தெரியும், பிள்ளைகளுக்கு தெரியும். அது வாக்கு முதல் எங்களோட சொத்துக்கு முன்னுக்கு என்ன செய்யணும், கடன் பட்டு இருந்தால் நாங்க மரணிக்கும் போது எங்களோட சொத்துல முதல் வந்து கடன் தான், கடனுக்கு பிறகு தான் பங்கு பிரிவினெல்லாம் வரும், பிள்ளைகளுக்கு வாரிசு சட்டம் வரும். அப்ப நாங்க என்ன செய்யணும், அந்த இடத்துங்கள்ல இஸ்லாமிய சமூகம் விளைவிக்கணும். வாக்குறுதி கொடுத்த கொடுக்க முடிஞ்சால் நீங்க என்ன செய்யணும், அதை நிறைவேற்றுற சக்தி உங்கள்கிட்ட இருக்கணும். இல்லாட்டி அந்த வாக்குறுதி நீங்க நிறைவேற்றக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் அதை போய் செய்யறாங்க. எப்படி அந்த இடத்துல பேசிட்டு பிறகு நான் பார்த்து தரேன், அதை அவர் தர செட்டில் பண்ண, அப்படியே அதை சைத்தானும் அதை அப்படித்தான் இல்லாம ஆக்குவான். ஆனா வாக்குறுதி எடுத்தால் உடனே செட்டில் பண்ற மாதிரி செய்யணும், அல்லது நாங்க அவங்களோட பேசணும். அப்ப இதை என்ன செய்யணும், இதை நாங்க செஞ்சுக்கணும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இஸ்லாமிய ஆட்சி வந்த பிறகு, நல்ல பொருளாதாரத்துல செழிப்பா வந்த பிறகு, ரசூல்லா இருக்க போது தான் அப்படி சொல்றாங்க. செழிப்பான பிறகு என்ன நடக்குதுன்னா, உங்களோட வாரிசுல நீங்க தர தேவையில்லை, வாரிசுல அந்த ஒரு சொத்துல வந்து கடனை கொடுத்தன சொத்து பங்குகளை பிரிப்போம் அப்படி தேவையில்ல. இங்க பைத்துல் மஹால்ல சல் சொத்து இருக்கு தானே, அதுல இருந்து என்ன செய்வாங்க, கடனை செட்டில் பண்ணுவாங்க, தனி மனித கடனை செட்டில் பண்ணுவான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த காலத்துல நாங்க இங்க இருக்கிறோமா? இந்த இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் இங்க ஆட்சி அதிகாரம் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நாங்க தான் எங்களோட கடனை செட்டில் பண்ணணும். நம்ம பெரிய கடனை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இங்க யாரும் கொடுக்க பிள்ளைகளும் தராது. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு உலகத்துல எப்படி தான் தான்ங்கிற எண்ணத்துல தான் இன்னைக்கு மனுஷன் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால நாங்க என்ன செய்யணும், தேவைக்காக முக்கியமாக கடன் கொடுத்து அந்த கடன் செட்டில் பண்ற வேலையை என்ன செய்யணும், நியத்தில் நாங்க வச்சுக்கணும். கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்ங்கிற அந்த எண்ணத்தோட நாங்க அதை செய்யணும்னால் அல்லாஹ் கன்ஃபார்மா அந்த கடன் செட்டில் பண்றதுக்கு உதவி செய்வான். கன்ஃபார்ம் நூத்துக்கு நூறு கன்ஃபார்மா நம்பிக்கொள்ளும். அந்த கடன் விஷயத்த அல்லாவுக்காக என்ன செய்யணும், நாங்க அந்த கடன் கொடுக்கிறதும் கடன் வாங்குறதும் அதுல நிறைய நன்மை இருக்குன்னு சொல்லி விளங்கி இதன் மூலியமா நாங்க என்ன செய்யணும், அல்லாஹ் அந்த ஒரு கூட்டம் இருக்கே, அந்த அல்லாஹ் சொல்ற எட்டு கூட்டத்துல இந்த இது ஒரு கூட்டம், அதை அவர் என்ன செய்ய தள்ளுபடி செய்யறது, அவருக்கு அவகாசம் கொடுக்கிறது. இதை செஞ்சு சரி நாங்க அந்த அரசு நிலையில கிடைக்க அரசு நிலைக்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்று கூறி ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.